அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும். நம்பிக்கையை மதிக்கிற தெய்வமே, உமது அன்பு குழந்தைகளாகிய நாங்கள் உம்மை பற்றி கொண்டு வாழ ஆசைப்படுகிறோம். உம்மை பற்றி பிடிப்பது என்பது எங்கள் முழு நம்பிக்கையும் மீது வைப்பதுதான். இந்த பற்றுதல் எங்களுடைய ஆழமான விசுவாசத்தை எடுத்து கூறுகிறது. விரும்புகிறேன் சுகம் கிடைக்கும் நம்பிக்கை இங்கு துயரத்தை போக்கி நலத்தை கொடுத்தது. படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தான். நம்பிக்கை புது வலிமையை கொடுத்தது. தண்ணீர் திராட்சரசமாக மாறியது. 50 50 பேராக பந்தியில் அமர்த்துங்கள், அமர்த்தினார்கள். வயிறு நினைய உறவு கிடைத்தது. லாசரே வெளியே வா வந்தார். புதிய உயிர் கிடைத்தது. ஆண்டவரே, நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. எங்களுக்கு ஆழமான நம்பிக்கை தார். நாங்கள் பல நேரங்களில் சோர்ந்து போய் இருக்கிறோம். ஜெபித்து என்னாவது என்ற மனக்கலக்கத்தோடு பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு உறுதியான நம்பிக்கையை விசுவாசத்தை கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லாம் முடிந்து விட்டது, இனி எதுவுமே நடக்காது என்கிற சோர்வுக்குரியமான சிந்தனைகள் ஒவ்வொன்றும் மறைந்து உறுதியான நம்பிக்கை எங்களுக்குள் மலர்ந்திருக்க அருள் தாரும் சுவாமி. நாங்கள் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு உம்மை தேடி வர அனைத்து கஷ்டங்கள் கவலைகளிலிருந்து எங்களை விடுவித்து வழிநடத்தும் சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.